வணக்கம், இது அண்ணாமலை, டாலஸ், டெக்ஸஸ். இந்த நீத்தாரை நாம எப்படி அடையாளம் கண்டுகொள்வது? அதுக்கும் வள்ளுவர் சொல்றார், செயற்கரிய செய்வோர் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். அதாவது செயற்கரிய செய்வார்கள் இந்த பெரியர்கள், அருளக்கூடியது. இதே ஒரு காமெடியா சொல்லுவாங்க, என்னன்னா யாரும் ஆசைப்படக்கூடாது என்று புத்தர் ஆசைப்பட்டார் அப்படின்வாங்க. அதாவது இவங்களுக்கு இருக்கு, நீத்தாருக்கு வந்து ஒரு பற்று இருக்கு. என்ன பற்றுனா அருளணும், இந்த உயிர்கள் எல்லாம் மேன்மை அடையணும் அப்படிங்கிற என்னென்ன அருளணும், அவற்றின் பிறவி மேன்மையை கருத்தில் கொண்டு, அதாவது செம்பொருள், அதாவது உனக்கு வந்து பிறப்பென்னும் பேதமை நீங்கி, அது என்ன பிறப்பென்னும் பேதமை நீங்கி அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு பிறவிலையும் நமக்கு தாய் தந்தையர்கள் இருக்காங்க, உடன் பிறந்தவர்கள் இருக்காங்க. இப்போ இந்த பிறவியில நான் என் தாய் சிறந்ததோர் கோயிலும் இல்லைன்னா, அப்போ போன பிறவியில இருந்த தாய் என்ன, அந்த கோயில் அட்ரஸ் தெரியுமா உங்களுக்கு? ஸோ எல்லா பிறவிகளிலையும் நமக்கு தாயா, தந்தையா, சகோதரங்களா, எல்லா உயிர்களும், அத்தனை உயிர்களும் நம்மளை சுத்தி இருக்கு இல்லையா? இவை எல்லாத்தையும் பிறவி மேன்மையும் நம்ம வந்து அன்பு செலுத்தி இவற்றை எல்லாம் நம்மளையும் சேர்த்து அருளக்கூடியவர்கள் நீத்தா கெப்பாசிட்டியும். அதுவும் எப்ப என்ன அருள்றாங்க, நல்லா வரணும், உனக்கு இந்த வேலை கிடைக்கணும், உனக்கு இந்த பணம் நல்லா வரணும், நான் வீடு கட்டித்தரேன், இன்னொரு வீடு நீ வாங்கணும் அப்படின்னு அருள்றது இல்ல. என்னென்ன அருள்றாங்க, உன் பிறப்பு உனக்கு பயனாக இருக்கணும். இந்த பிறப்பு, அதாவது இந்த அடையாளம், இந்த அண்ணாமலைங்கிற அடையாளம் என் ஆத்மாக்கு பயனா இருக்கணும் அப்படின்ற செம்பொருள் காண்பது அறிவு. அந்த அறிவை நீ அடையணும் அப்படின்னு அருள்றாங்க. நம்ம இப்பவும் எத்தனையோ சாமியார்கள், போலி சாமியார்கள் நம்ம பாக்குறோம். துறந்தவர்கள், நீத்தார், அந்த வித்தியாசம் தெரியும். அடுத்தது போலி சாமியாருக்கும் உண்மையா நீத்தார், அந்த வித்தியாசமும் தெரிஞ்சுக்கணும் நீங்க. செயற்கரிய செய்கலாதார் போலி சாமியார். ஓகேயா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதிட்டாரு. ஆனா இன்னமும் நம்ம நம்பிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை, நம்ம பிறப்பை வீணடித்து கொண்டிருக்கிறோம்.